ஒரு மிருகத்தையோ அல்லது ஒரு பறவையையோ சமைக்கும் போது அதன் இரத்தம் முற்றிலுமாக கழுவப்பட வேண்டும் என்று தேவன் வலியுறுத்தினார். பேதுருவுக்கு புறஜாதிகளை ஏற்றுக்கொள்வது பற்றிய ஒரு தரிசனத்தை கொடுத்து, யூதர்களைப் போலவே புறஜாதிகளுக்கும் அவர் தேவனாக இருந்த போதிலும், அப்போஸ்தலர் பதினைந்து இருபதில் யாக்கோபு நெருக்குண்டு செத்ததற்கும் இரத்தத்திற்கும் விலகி இருக்கும்படி புறஜாதிகளுக்கு எச்சரிக்கை செய்தார். இரத்தம் எப்போதும் தடை செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து israel இல் தனது ஊழியத்தின் போது தனது மாம்சமும் இரத்தமும் புசிக்கப்பட வேண்டும் என்று மிக தெளிவாக கூறிய போது சடங்கு சம்பிரதாயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த யூதர்கள் அவரை விட்டு விலகி சென்றனர். தேவன் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாக நமக்கு எல்லாருக்கும் ஒரு புதிய உடன்படிக்கையை நிறுவினார். அவருடைய இந்த இரத்தம் நம்முடைய எல்லா பாவங்களையும் கழுவி நித்திய ஜீவனை அருளுகிறது. தேவனுடைய இரத்தத்தில் நித்திய ஜீவன் உண்டு.